ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலயே கார் வாங்குறது, வீடு வாங்குறது, நகை வாங்குறது அப்படின்ட்டு அவங்க வாழ்க்கையில சடனா என்ன செய்வாங்க, வளர்ச்சி அடைவாங்க. நம்மளுக்கு தோணும், எப்படிடா இவங்க வந்து இவ்வளோ சீக்கிரம் முன்னுக்கு வந்தாங்க, இவங்களுக்கு பணம் எங்க இருந்து வருது அப்படின்னு நம்ம நிறைய சமயங்கள்ல அவங்கள பார்த்து நினைச்சிருப்போம். ஆனா அவங்களுக்கு அவங்களுடைய உழைப்பு தான் காரணம். இருந்தாலும் அந்த உழைப்பின் பயன் அவங்களுக்கு முழுசா கிடைக்கிறதுக்கு உதவியா இருக்கிறது எது அப்படின்னா நம்ம தேவனுடைய சித்தம் தான், அவருடைய கிருபை தான். அதனாலதான் என்ன செய்றாங்க, அவங்க இவ்வளவு ஷார்ட் பீரியட்ல இவ்வளவு அழகா வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. பைபிளையும் கூட பாருங்க, அப்படியே நீங்கள் பண்படுத்தாத தேசத்தையும் நீங்கள் கட்டாத பட்டணங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன், அவைகளில் குடியிருக்கிறீர்கள். நீங்கள் நடாத திராட்சை தோட்டங்களின் பலனையும் ஒலிவ தோப்புகளின் பலனையும் புசிக்கிறீர்கள் என்றார். பாத்தீங்களா, யோசுவா இருபத்தி